اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
ونصلي على رسوله الكريم. أما بعد، عن عبد الله بن عمر رضي الله تعالى عنهما أن تلبية رسول الله صلى الله عليه وسلم: لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك، إلى آخره، أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இதற்கு முன்னுள்ள பாடங்களில் நாம் பார்த்து வந்தது இஹ்ராம் கட்டக்கூடிய எல்லைகளை பற்றி பார்த்து வந்தோம். அதற்கு பின்னால் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன என்பதை பற்றி தான் இந்த பாடங்கள் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. எப்பொழுது இஹ்ராம் கட்டி விடுகின்றார்களோ அப்பொழுது இருந்தே அவர்கள் தல்பியாவை மொழியப்பட வேண்டும். அது ஹஜ்ஜிற்காக வேண்டி கட்டப்பட்டாலும் சரி, அல்லது உம்ராவிற்காக வேண்டி கட்டப்பட்டாலும் சரி. இந்த தல்பியா என்னும் சொல்லுக்கு முன்னோக்குதல், நாடுதல், பிரிவு காட்டுதல், துய்ய அன்பு, தங்குதல் உள்ளிட்ட ஏராளமான பொருள்கள் இதற்கு அர்த்தங்கள் உண்டு. அகராதின் ரீதியாக பார்க்கக்கூடிய சமயங்களில் நாம் இஸ்லாமியர்களுடைய வழமையாக தல்பியா என்பது ஹஜ்ஜு, உம்ரா போன்ற மேற்கொள்ளக்கூடிய சமயங்களில் அதை உறுதி கொண்டு இஹ்ராம் கட்டுவோம். அப்பொழுது கட்டும்போது அதற்கு அடையாளமாக இறை ஆணையை ஏற்றுக்கொண்டேன் என்று தெரிவிக்கின்ற ஒரு வகை திக்ராக இது இருக்கின்றது. அதாவது லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று சொல்லக்கூடிய சமயங்களில் உன் அழைப்பை ஏற்றேன் இறைவா, உன் அழைப்பை ஏற்றேன் என்பதாக தொடங்கும் இந்த தல்பியாவை இஹ்ராம் கட்டியதிலிருந்து ஒவ்வொரு கட்டத்திலும் இவர் மொழிய வேண்டும். இஹ்ராம் கட்ட மாத்திரம் முடிஞ்சிட்டு சொல்லிட்டு இஹ்ராம் கட்டி இருக்கிறதில்லை. இஹ்ராம் கட்டும் போதும் சப்தமிட்டு தல்பியாவை இவர் கூற வேண்டும். இஹ்ராம் கட்டக்கூடிய சமயங்கள்ல இவர் சப்தமாக இந்த தல்பியாவை இவர் கூற வேண்டும்.
இதற்கு இஹ்லால் என்பர். இஹ்ராம் கட்டக்கூடிய சமயங்களில் ஓதக்கூடிய தல்பியாவுக்கு இஹ்லால் என்பர். இஹ்ராம் கட்டியதிலிருந்து இரவு அல்லது பகல் தொடங்கும் போதும், மேடுகள் பள்ளங்கள் சமவெளிகள் ஏறும் போதும் இறங்கும் போதும், பிரயாணத்தை துவங்கும் போதும், வாகனத்திலிருந்து ஏறக்கூடிய சமயங்களிலும் வாகனத்திலிருந்து இறங்கக்கூடிய சமயங்களிலும் ஒவ்வொருக்கொருவர் சந்திக்கக்கூடிய சமயங்களிலும் எல்லா சூழ்நிலைகளுமே இவர் தல்பியாவை மொழிந்து கொண்டே இருக்க வேண்டும். சலாம் சொல்றாருன்னா அடுத்தபடியாக வரக்கூடிய வார்த்தைகள் தல்பியாவாக இருக்கும். ஆனால் புனித காபாவை இவர் சுற்றும் போதும் சபா மர்வாவிற்கு இவர் அங்கே தவாப் செய்யக்கூடிய சபா மர்வாவிற்கு தொங்கோட்டங்கள் நடந்து செல்லக்கூடிய சமயங்களில் இந்த சமயங்களில் தான் இவர் அதற்குரிய திக்ருகளை செய்ய வேண்டும். தவாஃபில் எந்த திக்ருகள் செய்ய வேண்டுமோ, நாலாங்கலிமா ஓதுறது இருக்கும், ரப்பனா ஆத்தினாங்கிற அந்த துவாக்கள் ஓத வேண்டியது இருக்கும். ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு ருக்னே யமான் எப்படிங்கன்னா அந்த ஒவ்வொரு இடங்கள் சொல்லியிருப்பார்கள். அந்த மூலையை சந்தித்து வரக்கூடிய சமயங்கள் மாறும். இப்பொழுது இந்த சமயங்களில் அதை செய்ய வேண்டும். அதே சமயத்தில் சபா மர்வாவிற்கு தொங்கோட்டம் போடக்கூடிய சமயங்களிலும் சில திக்ருகள் சொல்வார்கள். இந்த திக்ருகளை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இவர்கள் தல்பியாவுடையது இன்னும் நமக்கு எஹ்ராம் கட்டக்கூடிய சமயம் உம்ராவிற்காக வேண்டிய எஹ்ராம் கட்டக்கூடியவர்கள் அந்த எஹ்ராம் களையும் வரை அவர்கள் தல்பியாவை சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஹஜ்ஜிற்காக வேண்டி செல்லக்கூடியவர்கள் ஹஜ்ஜுடைய அந்த நாட்கள் துவங்கக்கூடிய சமயங்கள் தல்பியா தக்பீராக மாறும். தல்பியா எஹ்ராம் கட்டியிருப்பாங்க, இங்க ஹஜ்ஜிற்காக வேண்டி எஹ்ராம் கட்டக்கூடிய சமயங்கள், அதாவது ஹஜ்ஜிற்காக வேண்டி நியத் செய்து ஆரம்பத்திலே உத்தமன் எஹ்ராம் கட்டிடுறாங்க. இங்கிருந்து கிளம்புறப்ப என்ன செய்யறாங்க, ஹஜ்ஜுடைய எஹ்ராமாக இவர் கட்டி விடுகின்றார். நல்லா வழங்கணும். ஹஜ்ஜுடைய எஹ்ராமாக இவர் கட்டி விடுகின்றார் என்றால் நியத்து வைத்து அப்படி கட்டினார்னா அவர் அப்பொழுது இன்னும் தல்பியாவை தொடங்கியவராக ஆகிவிடுவார். அந்த எஹ்ராம் ஓடையிலிருந்து அவர் மாறிவிட முடியாது. எதுவரை ஹஜ்ஜு முடியும் வரை இவர் எஹ்ராமில் இருந்து நார்மலுக்கு மாறைய முடியாது. அதே இதுல அப்படியே அவர் வந்து இங்கதான் இருக்கணும். ஏன்னா நியத்து இவருடைய நியத்து. ஆனா போகும்பொழுது இவர் உம்ராவிற்காக வேண்டி ஆரம்பத்தில் இங்கிருந்து செல்லும் பொழுது உம்ராவுடைய நியத்தில் தான் எஹ்ராம் கட்டுவாங்க. ஹஜ்ஜுடைய நியத்து என்று சொல்லும் பொழுது அந்த பிறை 8 அன்றைக்கு தான் ஹஜ்ஜுடைய நியத்துல எங்க எஹ்ராம் கட்டக்கூடியது அந்த சொல்லுவாங்க. ஹஜ்ஜுடைய தொழுகையில் ஆரம்பிக்கக்கூடிய சமயங்கள் அது. அதனால அந்த சமயத்தை கட்டுவதுதான் சிறந்தது. அது 2-3 வழிமுறைகள் இருக்குது. அது ஹஜ்ஜி ஒவ்வொரு 3 விதமான ஹஜ்ஜுகள் செய்யக்கூடிய ஹஜ்ஜுகள் இருக்குது. ஒன்று ஊரிலிருந்து பரப்படக்கூடிய சமயங்களில் எஹ்ராமோடை கட்டிக்கொள்வது, இரண்டாவது ஹஜ்ஜிற்காக வேண்டி நியத்து வைத்து இஹ்ராம் கட்டிட்டு போறாங்க. ஒன்னு அந்த எல்லையில் சென்று இவர் நியத்து வைத்து இஹ்ராம் கட்டிக் கொள்கின்றார். மூன்றாவது அவர் அந்த நாட்களில் ஹஜ்ஜுடைய நாட்களில் இவர் நியத்து வைத்து இஹ்ராம் கட்டக்கூடியது. இந்த மூன்று விதமான ஹஜ் இருக்கு. அது இன்ஷா அல்லாஹ் அது இப்ப அந்த பாடங்கள் தேவையில்லை, பின்னாடி இன்ஷா அல்லாஹ் வரும். இந்த இஹ்ராம் கட்டிய பொழுது தல்பியாக்கள் என்று சொல்கின்றோமே, இந்த தல்பியா எப்படி ஓதணும்? அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக லப்பைக் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன தல்பியாவாக ஆகும் என்பதாக அவர்கள் சொன்னார். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தல்பியாவை இவர்கள் மொழிந்திருக்கின்றார்கள். சரி, இதனுடைய பொருள் என்ன? இதோ உன் அழைப்பை ஏற்று வந்துவிட்டோம், உன்னுடைய அழைப்பை ஏற்று வந்துவிட்டேன் இறைவா, உன் அழைப்பை ஏற்று வந்துவிட்டேன், உனக்கே நான் கீழ்படிகின்றேன், உனக்கு இணை துணை கிடையாது, உனக்கே எல்லா புகழும் அற்கொடையும் ஆட்சியும் உனக்கே உரியன, உனக்கு இணையானவன் எவரும் இல்லை என்பதாக இந்த தல்பியாவை மொழிந்து கொண்டே செல்ல வேண்டும். அல்லாஹு தஆலா அபியாக வந்த பாக்கியங்களை நமக்கு மீண்டும் மீண்டும் தருவானாக. அவனுடைய அந்த காபாவையும் நம்முடைய உயிருக்கு உயிரான உயிரினான முத்துநபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலா ஷரீஃபையும் கண்டு வரக்கூடிய, மீண்டும் மீண்டும் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் உங்களுக்கு எனக்கும் தந்து அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.